சென்னையில் இருசக்கர வாகன ஓட்டிகளை வெயிலின் தாக்கத்தில் இருந்து பாதுகாக்க சிக்னல்களுக்கு அருகே நிழல் தரும் வகையில் பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது. கத்திரி வெயிலின் தாக்கம் சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலும் அதிகரித்துள்ளது. நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் சென்னை மாநகரில் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகிறார்கள். சென்னையின் முக்கியமான சந்திப்புகள் மற்றும் சிக்னலுக்காக காத்திருக்கும் இருசக்கர வாகன ஓட்டிகளை வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கும் வகையில் சிக்னல்களை ஒட்டி மேற்கூரை அமைக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் நிழலில் காத்திருக்கும் வகையில் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் 10 இடங்களில் இதுபோன்ற மேற்கூரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ரிப்பன் மாளிகை சந்திப்பு, எழும்பூர் ரயில்வே சாலை சந்திப்பு, அண்ணா சாலை, ஸ்பென்சர் பிளாசா சந்திப்பு, ராஜா முத்தையா சாலை, நியூ ஆவடி ரோடு உள்ளிட்ட இடங்களில் பச்சை நிறத்திலான பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் இருசக்கர வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னாக்கா இப்போ நம்ம போயிடுறோம், ஆனால் எத்தனை குழந்தைங்களை கூப்பிட்டு வர்றாங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க நிற்கும் போது மினிமம் ஒரு 60லேருந்து 90 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணும்போது குழந்தைங்க கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதெல்லாம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.